எனக்குள்ளே அசுத்தம் இருந்தால் என்னில் நஷ்டப்படுகிறது எது தெரியுமா? அன்றாட பலி. என்னால டெய்லி ஜெபம் பண்ண முடியாது. ஆமென். என்னால ஒரு பத்து நிமிஷம் கூட ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபிக்க முடியவில்லை என்றால் நான் சொல்லுகிற காரணங்கள் ஒன்றும் காரணமில்லை. காரணம் வேதம் சொல்லுகிறது, அவன் அன்றாட பலியை நீக்கி பாழாக்குகிற அருவருப்பை உள்ள வச்சுட்டான். இரண்டு எஜமானுக்கு ஒரு நாள் சேவை செய்ய முடியாது. நான் தேவனுடைய கிருபையில வாழ்கிறேன், தேவனுடைய நன்மையில வாழ்கிறேன், தேவ தயவுல வாழ்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு வரை கோடிக்கணக்கான ஜனங்களை தூக்கிட்டு போச்சு. கர்த்தர் நம்மை கிருபையாய் காத்தார். எப்படி நான் தப்பு வைக்கப்பட்டோம்? வீடு ஜன்னல் அடைச்சிட்டு இருந்தேன்னு கொரோனா உள்ள வராம போயிட்டா? இல்லையே. நம்ம எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க தானே. எத்தனை ஆக்சிடென்ட்ஸ் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிறது, எத்தனை யுத்தங்கள், எத்தனை பூமி அதிர்ச்சிகள், எத்தனை நிலையில மரணங்கள் நம்மை சுற்றி தானே நடந்து கொண்டிருக்கிறது, நம்மை சூழ நடந்து கொண்டிருக்கிறது. கிருபையாய் தப்புவிக்கப்படுகிறோம், கிருபை கிருபையாய் காக்கப்படுகிறோம். எப்பொழுது விழுங்கலாம் என்று எத்தனை இரவுகள் சத்துருவானவன் நினைத்தான், எத்தனை விதத்திலே நினைத்தான். அதற்கெல்லாவற்றுக்கும் நம்மை தப்புவித்து கிருபையாய் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணுதான், நம்ம இருதயத்தில் எடுக்கிற தீர்மானம், எடுக்கிற தீர்மானம் உறுதி. ஆண்டவரே என்ன நமக்கு தெரியும், எனக்கு தெரியும் என்னுடைய வீக்னஸ், என்னுடைய ஒரிஜினாலிட்டி என்பது நான் உங்க முன்னாடி ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு நிற்கிறேன், இது கிடையாது. என்னுடைய பர்சனல் ரூம்ல நான் எப்படி இருக்கிறேனோ அதுதான் என்னுடைய ஒரிஜினாலிட்டி. நான் மட்டும் தனியா எப்படி இருக்கிறேனோ அதுதான் எனக்கு தெரியும் என்னுடைய வீக்னஸ். நான் எதுல விழுவேன், நான் எது எது என்னை பாதிக்கும், எதை நான் எதுல நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன், எதுல நான் வீக்கா இருக்கிறேன், இது எனக்கு தெரியும். அதே போலதான் ஒவ்வொருவருக்கும் தெரியும். இந்த வழியா நான் போனா, இந்த காரியத்துக்குள்ள நான் என்டர் ஆயிட்டேன்னா இது என்னை தீட்டுப்படுத்தும்னு தெரிஞ்சிட்டுன்னா அங்க போய் என்னதான் கிடைச்சாலும் அது வேண்டாம் என்று எவன் ஒருவன் அதற்கு விலக்குகிறானோ தன்னை, அவனை பார்த்து கர்த்தர் தயங்காம சொல்லுவார், நீ எனக்கு பிரியமானவன். ஹல்லேலூயா. வானம் திறக்கணும், தெய்வம் பேசணும், வானம் திறக்கணும், தெய்வம் பேசணும், நேச மகனென்று நித்தம் சொல்லணும், நேச மகனென்று நித்தம் சொல்லணும். மேகமே மகிமையின் மேகமே இந்த நாளிலே இறங்கி. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமென். இந்த வார்த்தை கேட்கும் போது உங்க இருதயத்துல பவுல் பாருங்க, அவர் சொல்ற, நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ள எனக்கு அவர் வேணும், அவரை நான் நஷ்டமாக்கி விடக்கூடாது என்பதற்காக எது எது எனக்கு லாபமா இருந்ததோ அதையெல்லாம் நஷ்டம் என்றும் குப்பை என்றும் எண்ணுகிறேன், எண்ணிக்கொண்டிருக்கிறேன், விட்டேன். நீங்க எண்ண ஆரம்பிச்சிட்டீங்கனாலே விடுவதற்கான கிருபையை கர்த்தர் தருவார். நம்புறவங்க மாத்திர கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். ஆமென். இரண்டாவதாக தானியேலுக்குள்ளே வெளிப்பட்ட அடுத்த காரியம் என்னவென்றால், அவனுக்குள் நல்ல ஐக்கியம் இருந்தது. Good friendship. எல்லாரோடும் தானியேல் ஐக்கியம் வைத்துக் கொண்டானா என்று கேட்டால் இல்ல. இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அனனியா, மீஷாவேல், அசரியா என்னும்
அசரியா தன்னுடைய தோழருக்கு
தன்னுடைய தோழர். இவங்க தான் யாருன்னா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. பாபிலோன்ல வந்து இந்த ராஜா பேரை மாத்திட்டார். அனனியா, மீஷாவேல், அசரியா என்கிற தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நாம் கேட்டு நமக்கு மைண்ட்ல ரெஜிஸ்டரான நேம் வந்து சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. தன்னுடைய தோழர் யார் இவங்க? ஒருவன் நல்ல பதவியில இருக்கும்போது அவனுக்கு நிறைய நண்பர்கள் வருவாங்க. நீங்க நடந்து போகும்போது இருக்கிற நண்பர்களை விட நீங்க பைக்ல போய் பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜாஸ்தி ஆவாங்க. உயர்ந்திருக்கும் போது நம்மை அநேகர் சூழ்ந்திருப்பார்கள். யோபுவுக்கு இவ்வளவு சொந்தக்காரங்க இருக்கிறாங்கன்னு நமக்கு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல தான் தெரியும். அவன் கஷ்டப்படுற போது வந்தது நான்கு நண்பர்கள். அந்த நான்கு நண்பர்களும் அவனை காயப்படுத்தும்படி பேசிட்டு தான் போறாங்க. இப்பொழுது தானியேல் சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்பட்டாலும் அவன் இப்பொழுது உயர்த்தப்பட்டிருக்கிறான். உடனே எல்லாரோடும் எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கிறான். எல்லாருக்காக அவன் ஜெபிக்கிறதை வேதம் நமக்கு காண்பிக்கிறது. அதே நேரத்தில் ஐக்கியம், ஃபெலோஷிப் அவன் யாரோடு வைத்திருக்கிறான் என்றால் தேவனுக்கு பயந்தவர்களோடு வைத்திருக்கிறான். யார் இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள்? அக்கினி ஏழு மடங்கு அதிகமாக்கினாலும் தங்கள் தேவன் மேல் இருக்கிற வைராக்கியத்தை விடாதவர்கள், கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்கிறவர்கள். நாம் யாரோடு நட்பு வைத்திருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். யாரோடு சேர்ந்து பயணிக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். வேதத்தில் கர்த்தருக்கு பிரியமான ராஜாக்களில் ஒருவன் தான் யோசபாத். யோசபாத் தேவன் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கை, தேவனுக்காக அவன் நின்ற காரியம், வார்த்தையை தேடுகிறது என எல்லா விதத்திலும் தேவனை கவர்ந்தவன் தான் யோசபாத். ஆனால் அந்த யோசபாத் என்ன செய்கிறான்? ஒரு விசை யுத்தம் பண்ணுவதற்காக ஆகாபோடு துணை நிற்கிறான். நம்ம எல்லாம் சேர்ந்து போவோம், நீ தான் நான், நான் தான் நீ, இப்படி சொல்லிட்டு சேர்ந்து போகும்போது அந்த யுத்தத்தில் ஆகாப் மரிக்கிறான். இப்பொழுது கர்த்தர் யெகூ என்கிறவனை அழைத்து அனுப்பி யோசபாத்துக்கு எச்சரிப்பாய் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்பொழுது அனனியா அனானியின் குமாரனாகிய யெகூ ஞானதிருஷ்டிக்காரன் புறப்பட்டு அவனை சந்தித்து ராஜாவாகிய யோசபாத்தை நோக்கி, துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீ சிநேகிக்கலாமா?
ம் அனானியின் குமாரனாகிய யெகூ என்னும் ஞான திருஷ்டிக்காரன் புறப்பட்டு அவனை சந்தித்து துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா?
இது நிமித்தம் கர்த்தருடைய கடும் கோபம் உம்மேல் வர இருந்தது.
இது நிமித்தம் கர்த்தருடைய கடுங்கோபம், தேவ கோபம் யோசபாத் மேல வர்றதுக்கு வேற எந்த ரீசனும் கிடையாது. அவன் நல்ல ஜெபிக்கிறவன், யுத்தம் வந்ததும் எல்லாரையும் சேர்த்து கர்த்தரை நோக்கி பார்க்கிறவன். இஸ்ரவேல் ராஜாவோடு கூட ஒரு யுத்தத்துக்கு புறப்படும் போது தண்ணீர் இல்லாமல் போயிட்டு உடனே வார்த்தையை தேடுகிறான். யோசபாத்தை வேற எந்த இடத்துல குறை சொல்ல முடியும்? இல்ல. கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன், வார்த்தையை நம்புகிறவன், கர்த்தரை நோக்கி பார்க்கிறவன். ஆனா அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப், அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்னால அவன் மேல என்ன வர இருந்துச்சு தெரியுமா? தேவ கோபம். எல்லாரோடும் பழகுங்கள், எல்லாரிடத்திலும் அன்பாயிருங்கள். ஆனா ஃபெலோஷிப், அந்த ஐக்கியம் யாரோடு வைத்திருக்கிறோம் என்பதுல கவனமா இருக்க வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்கு இருபத்தைந்து வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோட நடவாதே, அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்துமாவுக்கு.
நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு கற்று உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவிப்பாய்.
நாம் யாரோடு பழகுகிறோம்? துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடவாதே, பாவிகளுடைய வழியிலே நில்லாதே, பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராதே. இவைகளெல்லாம் உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவிக்க கூடியது. ஆமென். ஃப்ரெண்ட்ஸுக்காக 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 சொல்லி கெட்டவங்க ஜாஸ்தி. ஆமென். ஒருத்தவங்க கூட பேசும்போது, ஒருத்தவங்க கூட பழகும்போது நம்மளையும் அந்த தப்பான வழியில கொண்டு போறாங்க தெரிஞ்சுட்டு நான் அவங்க ஃப்ரெண்ட் இல்லை, அதான் சாத்தான். ஆமென். அந்த ஃபெலோஷிப் வேண்டாம். அந்த நபரை நேசியுங்கள், அந்த நபருக்காக ஜெபியுங்க. ஆனா அவங்க கூட ஐக்கியத்தை தொடராதிருங்கள். உங்கள் ஆத்துமாக்களுக்கு நீங்கள் தான் எச்சரிக்கை. யோசபாத்தினுடைய வாழ்க்கை பெரிய எச்சரிப்பாய் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. யோசபாத்துடைய ஸ்டோரியை வாசித்து பாருங்க. வேற எந்த குறையும் யோசபாத் மேல பார்க்க முடியாது. ஆனா கர்த்தர் வார்ன் பண்றார், உன் மேல கோபம், தேவ கோபம். மனுஷனுடைய கோபம் வந்தாலாம் ஈஸியா எஸ்கேப் ஆயிடலாம். ஆனா தேவ கோபம் வந்துட்டுனா, ஆனாலும் கர்த்தர் அவனுக்கு வார்னிங் கொடுத்து அவனை வெளியே கொண்டு வருகிறார். நம்ம யாரோடு பழகுறோம்? நம்ம யாரோடு பழக விரும்புறோம்? யாரோடு சேர்ந்து போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்ல இன்ஸ்டால எல்லாம் போட விரும்புறோம்?
ஆமென். உலகத்துல சில வழக்க சொற்கள் உண்டு. அதுல ஒன்று என்ன? உன் நண்பனை சொல்லு, நீ யாருன்னு சொல்லுகிறேன். உன் நண்பனை சொல்லு. ஒருத்தங்க பரியாசக்காரர், இன்னொருத்தங்களை கெடுத்து பேசுறவங்க உனக்கு ஃப்ரெண்டா இருக்கிறாங்களா, அவங்க கூட ஃபெலோஷிப் வச்சிடாத. பெற்றோருக்கு தெரியாம ஒரு காரியத்தை ஒருத்தங்க செய்யறாங்க, அது உனக்கு தெரியுது, அது உன்கிட்ட ஷேர் பண்ணி உன்னை இன்வால்வ் ஆக்குறாங்கன்னு அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிடாத. பாஸ்டருக்கு தெரியாம, சபைக்கு தெரியாம ஒரு துணிகரமான காரியத்தை ஒருத்தங்க செய்யறாங்கன்னா அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிடாத. இப்படி வச்சா உன் ஆத்மாவுக்கு நீயே சத்துருவெல்லாம் கண்ணி வைக்க தேவை கிடையாது. நீ ஜெபிக்கிறவ தான், நீ பைபிள் படிக்கிறவன் தான், எல்லாம் பண்றவன் தான். ஆனா உன் ஆத்மாவுக்கு நீயே கண்ணி செட் பண்ற, நீயே கண்ணி செட் பண்ற. தானியேல் அதுல கவனமா இருக்கிறான். ஏனென்றால் பாபிலோன்ல அவன் வைக்கப்பட்ட ஸ்தானத்துல அவனோடு பழகுவதற்கும் அவனோடு ஐக்கியம் கொள்வதற்கும் அநேகர் கியூல நிற்பாங்க. ஆனா தானியேல் யாரோடு யாரை தன்னுடைய தோழராய் வைத்துக் கொண்டான் தெரியுமா? ஜெபிக்கிறவங்க, கர்த்தருக்கு பயப்படுறவங்க, உயிரே போனாலும் கர்த்தரை விட்டு கொடுக்காதவங்க. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதெல்லாம் என்ன, இதுலெல்லாம் என்ன இருக்கு? நம்ம அறியாமலே நம்ம ஒருத்தங்க கூட நெருங்கி பழகுறோம்னா அவர்களுடைய தாக்கம் நம்மளை பிடிக்கும். ஆமா, அவங்க யூஸ் பண்ற ஸ்லாங்கை நாமளும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். அவங்க யூஸ் பண்ற வேர்ட்ஸை நாமளும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். அவர்களுடைய சுபாவங்கள்லாம் நம்மளை மெதுவா பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஆமா, தானியேல் உறுதியா இருக்கிறான். ஆமா, நம்ம யார் கூட பழகுறோம்? நம்ம கூட பேசுறாங்க சிலர். எதை பேசுறாங்க? வேதத்துக்கு எதிரான, பரிசுத்தத்துக்கு எதிரான ஒரு காரியத்தை செய்ய உன் நண்பன் உன்னை தூண்டுவான் என்றால் அவன் நண்பன் அல்ல, உன்னை அழிக்கும்படி பிசாசினால் ஏவி விடப்பட்டவன். அவன் சபையில கூட இருக்கலாம், அவன் சண்டே கிளாஸ்ல கூட இருக்கலாம், அவன் கூட பைக்ல போறவனா இருக்கலாம், அவன் கூட டியூஷன் படிக்கிறவனா இருக்கலாம், அவன் கூட ஸ்கூல்ல காலேஜில் இருக்கிறவனா இருக்கலாம். உன் ஆத்துமாவுக்கு நீயே கண்ணியை வைத்து விடாதே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.